அனைவருக்கும் வணக்கம். UDISE plus போர்ட்டலில் வேறு பள்ளியிலிருந்து நமது பள்ளிக்கு வந்த மாணவர்களை வந்து ஆட் செய்வதற்கு அந்த மாணவர்கள் வந்து ட்ராபாக்ஸில் இருந்தால் தான் நம்மளால் ஆட் பண்ண முடியும். அவ்வாறு ட்ராபாக்ஸில் இல்லாமல் ஆக்டிவில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை அந்த பள்ளிக்கு எவ்வாறு ரெக்வஸ்ட் கொடுத்து ட்ராபாக்ஸுக்கு மூவ் பண்ண வைக்கிறது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவை பார்க்க போகிறோம். அதற்கு குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் ஆர் டைப் யூஆர்எல் அப்படிங்கிற இடத்துல UDISE ப்ளஸ்ன்னு கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா UDISE plus student மாடியூல்னு வரும். அந்த ஸ்டூடெண்ட் மாடியூல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு welcome to UDISE plus student database management system வந்திருக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா செலக்ட் ஸ்டேட் டு லாகின் இருக்கும். அந்த ட்ராப் ட்ராப் டவுனை கிளிக் பண்ணி நீங்கள் அதில் கீழே வந்தீங்க தமிழ்நாடு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு கோ அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே போல் user I D, enter password, captcha கேட்கும். அதில் யூசர் ஐடி பாஸ்வேர்டு அப்படிங்கிறதுல உங்கள் ஸ்கூலோட UDISE plus பா யூசர் ஐடியும் பாஸ்வேர்டையும் என்டர் பண்ணிவிட்டு அந்த கேப்சா அப்படிங்கிறதுல அங்கே தெரியக்கூடிய கேரக்டர்ஸை அதே போல் டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுங்க. இதே போல் user I D, password, captcha enter பண்ணிட்டு லாகின் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே போல் UDISE plus student data பேஸோட home page வந்திருக்கும். அதில் கரண்ட் அகாடமிக் இயர் அந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படிங்கிறத கோ டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே போல் பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் லெஃப்ட் சைட் டாப் கார்னரில் கூடிய ஆரோவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த மாதிரி மெனு பார் வந்திருக்கும். அதில் ரெக்வஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு புதுசாக ஆட் பண்ணியிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு generate request, approve request, view ரெக்வஸ்ட்னு மூணு கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டை ட்ராபாக்ஸ் மூவ் பண்ண வைக்கிறதுக்கு ஜென்ரேட் ரெக்வஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுக்கணும். அப்ரூவ் ரெக்வஸ்ட் அப்படிங்கிறது வேறு பள்ளியிலேருந்து உங்கள் பள்ளிக்கு ஏதாவது ரெக்வஸ்ட் வந்தது அப்படின்னா இந்த அப்ரூவ் ரெக்வஸ்ட்டில் போய் நீங்கள் என்ன பண்ணலான்னா அப்ரூவ் பண்ணிக்கலாம். மூணாவது வியூ ரெக்வஸ்ட் அப்படிங்கிறதுல நீங்கள் என்னென்ன ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து இங்கே வியூ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ராபாக்ஸ் மூவ் பண்ணுறதுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்குறதுக்கு ஜென்ரேட் ரெக்வஸ்ட் அப்படிங்கிற ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினா உங்களுக்கு பென் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் கேட்குது. கெட் டீட்டெயில்ஸில் கீழே கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே உங்களுக்கு நோட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பென் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் வேணும் ஆக்டிவ் ஸ்டூடெண்ட்டுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்குறதுக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் நீங்கள் வித்தின் ஸ்டேட்டுக்குள்ளே தான் வந்து ரெக்வஸ்ட் கொடுக்க முடியும்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் மேலே வந்துட்டு அந்த ஸ்டூடெண்ட்டோட பென் நம்பரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் இங்கே என்டர் பண்ணுங்கள். இதே போல் பென் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் என்டர் பண்ணிட்டு கெட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டோட டீட்டெயில் வந்து உங்களுக்கு கீழே வந்திருக்கும். அதில் செலக்ட் ரிமார்க் அப்படிங்கிற இதில் ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா please release the student from the school ரெக்கார்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அந்த ரேடியோ பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ரெக்வஸ்ட் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா request successfully generated, request number கொடுத்துருக்காங்க. அது ஸ்கூல் நேமு ஸ்கூலோட UDISE நம்பர் வந்திருக்கு. நீங்கள் ஓகே அப்படிங்கிற கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் இந்த ரெக்வஸ்ட்டை பார்க்குறதுக்கு அதே போல் ரெக்வஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில் போயிட்டு வியூ ரெக்வஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுத்த ரெக்வஸ்ட் வந்து இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே பெண்டிங்னு இருக்குது. அந்த ஸ்கூலில் அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் இங்கே அப்ரூவ்னு வந்திருக்கும். அந்த ஸ்டூடெண்ட்டும் ட்ராபாக்ஸ் மூவ் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஸ்கூலோட UDISE ப்ளஸில் அந்த ஸ்டூடெண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் வேறு பள்ளியிலேருந்து நமது பள்ளி மா பள்ளிக்கு வந்த மாணவர்களை UDISE ப்ளஸில் ரெக்வஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில் போய் ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு நீங்கள் ட்ராபாக்ஸ் மூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த கிளாஸில் அட்மிட் பண்ணி கொள்ளலாம். நன்றி.